அனைவருக்கும் பொதுவாக வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். இந்த நூல் என்று சொல்லக்கூடியது அலையும் வாழ்வும் ரொம்ப ஃபண்டாஸ்டிக் ஹெட்டிங்காக, சிறப்பான ஒரு ஹெட்டிங். புரியலையா? நம்ம எல்லாம் எண்ணி பார்க்க மாட்டோம். நம்ம எல்லாம் என்ன சொல்லணும்னா இப்படியா ஒரு வாழ்வு இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இந்த புத்தகத்தை நான் ஒரு முறை படித்தேன். நம்முடைய சகோதரி கூறின போன்று ஒரு புத்தகத்தை நான் விடாம படித்துக் கொண்டிருந்தேன், தொடர் ஓட்டமாக படித்துக் கொண்டிருந்தேன் சொன்னதை போல சுனில் சார் என்னுடைய ஒரு காப்பி மிஸ்டர் கில்பர்ட் அவர்கள் கொண்டு தந்தார்கள். நான் வாசித்தேன். எனக்கு டைம் கிடைக்கல. 9:30க்கு மேல தான் நான் வாசிப்பேன். 9:30க்குல இருந்து ஒரு ஒரு நாள் வந்து 20 பேஜ் இப்போ வாசித்தேன். 3 நாளை வாசித்தேன். அது பிறகு தூக்கம் வந்துடும். வாசித்தால நன்மைகளும் தீமையும் நான் நம்முடைய சுனில் சாருக்கு எடுத்துரைத்தேன். அதில் எனக்கு சுனில் சார் இப்போ உங்களுக்கு எதை குறி அதிகமாக கூறியிருக்கார், மொழியை பற்றி நான் பேச வருகிறேன். மொழி இதெல்லாம் விட்டுருவோம். நிறைய ஹெட்டிங்ஸ் 11 தலைப்புகள் எழுதியிருக்கின்றார்கள். 11 தலைப்பு என்று சொல்லப்படுவது தண்டவாளம் போன்றது, ஒரு காலம் சேராதது. தண்டவாளம் ஒரு காலம் சேராதது, இது தொடர்ந்து கொண்டே இருக்கும். எனக்கு ஒரு வாழ்த்துறையிலும் சார் ஒரு இடம் தந்தாங்க. அதில் நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். வாழ்த்துறையில நம்முடைய கலாச்சாரம், கல்வி, மொழி, பொருளாதாரம் இவை அனைத்தும் இந்த நூலில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அதுல மொழி என்று சொல்லக்கூடியது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆகும். ஒரு சமுதாயத்தினுடைய முழு மூச்சுக்கு மொழிதான் ஒரு பெரிய காரணம் என்று சொல்கின்றார்கள். குறிப்பாக நம்முடைய இந்த நூலை பற்றி சொல்லுகின்ற போது மொழியும் தொழிலும் தான் மிக முக்கியம். அதை திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்பதை பற்றிய ஒரு குறிப்பு நம்முடைய முன்னோர்கள் சார் லோகா வெளியிட்டிருக்கின்றது. கரமடி வள்ளமும் கூடவும். கூடம் கட்டுவதில் எனக்கு நிறைய அனுபவம் உண்டு. எங்களுக்கு அந்த தட்டுமடி ஒன்றா இருந்தது. நான் கூடம் கட்டிக்கொண்டு அது மேல கூடத்தை பார்த்ததும் ஒரு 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 இயல்பு, ஒரு இயல்பாகவே ஒரு ஒரு உள் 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 இழுப்பு வரும். அது இந்த கூடம் என்று சொல்லக்கூடியது. கூடத்தில் தூங்கியவர்கள் உண்டு இரவு நேரங்களில். அப்போ திரைகடல் ஓடியும் திரவியம் தேடி என்று சொன்ன அந்த கடலுக்கு பராக இந்த நூல் அமைக்கப்பட்டுள்ளது. மொழி என்று சொல்லக்கூடியது இதுல நிறைய வார்த்தைகள் பின்னாடி சார் கொடுத்திருக்கிறார். சாகரா என்று சொல்லக்கூடியது, சாகரா என்று சொல்லக்கூடியது மலையாள மொழி கலந்த மொழியா. சாகரா கடற்புறத்தில் மல்சியமானே சாகரா, நம்முடைய கடப்புறம் கடப்புறம் சொல்றாரு. அதுல மொழி என்று சொல்லக்கூடிய மலையாள மொழி. இப்ப நம்ம என்ன சொல்றோம், கடற்கரை தமிழ் என்று சொல்லக்கூடிய அன்றைக்குள்ள மொழி கடற்புறம், அது சாகரா என்று சொல்லக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். கேரளத்தை வேலை செய்யக்கூடியவங்களுக்கு அது ஒரு மொழி. நம்ம வந்து 1962க்கு முன்னாடி நமக்கு எல்லா மொழிகளும் தெரியும். தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், ஹிந்தி, தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், மலையாளம் தெரியும். 62க்கு முன்னாடி.
இன்னொரு முக்கியமான ஒரு மொழி தெரியும், லாட்டின் தெரியும் சார், அப்படிதானே? லாட்டின் பழைய ஆட்கள்கிட்ட சொன்னா பாருங்க, குளோரியா பாடுவாங்க இல்லையா? பாட்டு பாடுவாங்க நிறைய லாட்டின் பாட்டெல்லாம். பழைய ஆள் 62க்கு முன்னும் பிறந்தவர்கள்லாம் பாட்டுகள் பாடுவாங்க. எல்லா பாட்டுகளும் அருளடைந்த மரியாயும் பல்லவதற்கு முன்னரும் எல்லா பாட்டுகளும் லாட்டின்ல அவங்க பாடுவாங்க. அப்ப இத்தனை மொழி, அதான் சுனில் சார் எழுதியிருக்க அந்த மொழி என்று சொல்லக்கூடியது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லக்கூடியதான், அதான் சொல்லக்கூடியது லாட்டின் 1962க்கு முன்பு பிறந்தது. அதுபோன்று சார் நிறைய பின்குறிப்பு போட்டிருக்க, வருமின் போமின் இழுமின் உண்டு. அதுல ஒரு இது உண்டு, வருமின் ஓட உருமின், வருமின் ஓட உருமின் வருமளவு வாடி இருக்குமா கொக்கு. இது கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்? கேள்விப்பட்டிருக்கீங்களா? வருமின் அன்னு சார். அப்போ அன்னு சாருக்கு இந்த வார்த்தையில ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு, வருமின் போமின். இது வந்து நம்ம பேசக்கூடிய தூய தமிழ். நம்முடைய வள்ளவிளையில் 300 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த மேடம் சொன்னது மாதிரி எடப்பாடுல ஒரு தமிழ் ஆசிரியர் இருந்தார். போற்றின்னு சொல்லுவாங்க, போற்றி, ஒரு போற்றி. அவரு தமிழ் கற்றுக் கொடுத்திருந்தார் அந்த மக்களுக்கு எல்லாம். அதுல வரக்கூடியது வரமீன் போமீன் என்று சொல்லக்கூடியதா, வரமீன் ஓட ஒரு மீன் காத்திருக்குமான்னு சொல்லு. சின்ன மீன்களை ஓட விட்டுருப்பாங்க கொக்கு, பெரிய மீன் வந்தா டக்காரனை பிடிச்சிருப்பான். இது அதனுடைய அர்த்தம் என்று சொல்லக்கூடியது. அதுபோன்று நம்முடைய சார் குறிப்பிட்டிருந்தாங்க இல்லம். முன்னாடி 1977க்கு முன்னாடி நம்முடைய இல்லங்கள் எல்லாம் ஓலை வீடுகளாக இருந்தது. இந்த வள்ளங்களுக்கு ஓலை வெட்டியது போன்றுதான் நம்முடைய இல்லங்கள் எல்லாம் இருந்தது. பெரும் தீ விபத்து 1977 வள்ளவிளை சூழ்ந்தது. அதற்கு பிறகுதான் நாம் சீட்டோடு தரசு மற்ற ரீதியிலெல்லாம் வீடுகளை நாம் கட்டி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வீடுகள் அப்படி இருக்கின்றது. இது போயிட்டு சாரு இந்த ஈஸ்டர் பண்டிகைகள் சில நாட்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதுல பாட்டு என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை வருகிறது. பாட்டு, பாட்டுக்கு சிந்து என்று ஒரு சொல் இருக்கு. அந்த சிந்து என்று சொல்லக்கூடிய சொல் சொல்லக்கூடியது தமிழ் மொழியில் அது கொடியை குறிக்கும் என்று சொல்கிறார். அது யார் சொல்கிறார் என்றால் doctor K K Pillai, Chennai university. இந்த புக்கை பாருங்க, புக்கு பேரு தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும். அதுல யாரோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா சிந்து பற்றி சொல்லியிருக்காருன்னா doctor K K Pillai, Chennai university, தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும். இதுல சிந்து, நம்ம சிந்து உடனே என்ன பண்ற பாட்டு, இறந்தவர்களுக்கு கூறப்பட்ட பாட்டுன்னு சொல்லக்கூடியவர்கள். அது ஓகே. இப்ப என்ன மருவி வந்ததோ அதை அவர்கள் பின்பற்றட்டும் என்று சொல்லப்பட்டது. அதுபோன்று சட்டைக்காரர்கள் என்று சொல்வார்கள் ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீர்கள். சட்டைக்காரர்கள் 1980 துணிசாரர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. 1980க்கு பிறகுதான் அதிகமாக கல்வி கற்றவர்கள் இருந்தார்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சில பேர்கள் கல்வி கற்றிருந்தவர்கள் அவர்கள் என்ன சொல்வார்கள், சட்டைக்காரர்கள் சொல்வார்கள். சட்டைக்காரர் மீன்ஸ் என்னன்னா அது நான் குறிப்பிட்டது போல 1962க்கு முன்னாடி தமிழ், மலையாளம், லாட்டின் இவைகளெல்லாம் தெரிந்தது போல இங்கிலீஷும் தெரியும். இங்கிலீஷ் தெரிந்தவர்கள் எல்லாம் ஆங்கிலரோட, ஆங்கில மக்கள் இங்கே இருந்தாங்க, இங்கிலீஷ் பேசக்கூடிய மக்கள் இருந்தார்கள். அவர்கள் சட்டை அணிவது போன்று இந்த இங்கிலீஷ் தெரிந்த மக்களும் சட்டையும் பேண்டும் அணிந்து செல்வார்களாம். அப்போது அவர்கள் என்ன, சிறிது படித்தவர்கள், சிறிது படித்தவர்கள் தான். அவர்கள் என்ன சொல்வார்கள்? சட்டைக்காரர்கள், படித்தவர்கள் என்று சொல்லக்கூடிய இது எதுல இருக்குன்னா, நான் சொல்லக்கூடிய அந்த புத்தகம் இருக்குல்ல, அதுல அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். யாரு? TTK பிள்ளை அவர்கள், KK பிள்ளை அவர்கள் குறிப்பிட்ட நூலிலிருந்து, தமிழக பண்பாட்டு நூலிலிருந்து குறிப்பிட்டுள்ளது. எனவே இது ஒரு அரிய ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். வள்ளவிளைக்கும் பெருமை, வள்ளவிளை மக்களுக்கு பெருமை. 300 ஆண்டுகளுக்கு முன்பு நாம் தெரியாத நாகரிகங்களும் பண்பாடுகளும் இது குறிக்கப்பட்டுள்ளது. இது இந்த ஊருக்கு ஒரு பெரிய அச்சாணியாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவர் எடுத்த முயற்சி என்று சொல்லக்கூடியது, ஆளில் சிறியவர், உருவத்தில் சிறியவர். நான் இந்த வாழ்த்துரையில் எழுதியிருக்கின்றேன், உருவத்தில் சிறியவர், ஆனா எண்ணங்களோ இந்த ட்ரெயின் தண்டவாளத்தை போன்று ஒரு ஓளவும் முடியாத ஒரு எண்ணங்கள். எனவே அவருடைய இந்த பெரும் புகழ்ச்சிக்கு என்னால என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய சார்பாக இங்கு அமர்ந்திருக்கிற பேரெல்லாம் வாழ்த்திக் கொண்டு எனக்கு தந்த வாய்ப்புக்கு நன்றியுடன் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.